ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி விசாகம் பற்றின ஒரு வீடியோ பதிவு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வைகாசி விசாகம் எந்த நாளில் வருது, அதோட விரத முறை, விரத பலன்கள், விரதம் இருக்கிறதுக்கு உகந்த நேரம், இதெல்லாம் பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வைகாசி விசாகம் விரதம் இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தோம் அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு எத்தனை விழாக்கள் எடுத்தாலும் சரி, விசாக விழா தான் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய விழாவாக இருக்கும். விசாக நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை தரிசித்தாலே நமக்கு வெற்றி கிட்டும், விரும்பியது நடக்கும். சன்னதியில போய் சென்று வழிபட்டோம் அப்படின்னா வேண்டிய வரம் நமக்கு கிடைக்கும். முருகனின் ஆலயத்திற்கு சென்று அர்ச்சித்து வழிபட்டாங்களும் சரி, அபிஷேக ஆராதனைகள்ல கலந்து கொண்டாலும் சரி, அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அன்றைய தினம் நம்ம வழிபாடு விரதம் இருந்து வழிபாடு பண்றதுனால திருமண பேரு கிட்டும், குழந்தை பேரு உண்டாகும், குலம் தழைத்து ஓங்கும். இந்த விரதம் இருப்பவர்களுக்கு ஆபத்துகள் அகலும், அனைத்து செல்வங்களும் கிடைக்கப்பெறும் என்பது நம்பிக்கை. இப்போ விரதம் இருப்பவர்கள் சரி, யார் யார் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, திருமண பேரு கிடைக்கணுங்கிறவங்களும் சரி, குழந்தை பேரு வேண்டி இருக்கவங்களும் சரி, நோய் நொடிகள் தீரணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா விரதம் இருந்து வழிபாடு பண்ணணும். விரதம் இருக்கும் முறை பார்த்தோம் அப்படின்னா, காலையிலிருந்து மாலை வரைக்கும் விசாக நட்சத்திரம் இருக்கிற அன்று காலை முதல் மாலை வரை விரதம் இருந்து நம்ம விரதத்தை முடிச்சுக்கணும். முருகன் தோன்றிய வரலாறுன்னு பார்த்தோம் அப்படின்னா, சிவபெருமானின் 5 முகங்களாகிய ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யா ஜாதம் போன்ற 5 முகங்களோட அதே அதோ முகம் என்கிற 6வது முகமும் சேர்ந்து வெளிப்பட்ட 6 முகங்களின் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட அக்னி பிளம்பிலிருந்து தான் அவதரித்தார் முருகப்பெருமான். 6 தீப்பிழம்பில் இருந்து வெளிப்பட்ட 6 குழந்தைகளை 6 கார்த்திகை பெண்கள் வளர்த்தார்கள். சிவபெருமானின் ஆணைப்படி பார்வதி தேவி 6 குழந்தைகளையும் தன்னுடன் சேர்த்து அணைத்து கொள்கிறார். அப்போது அந்த 6 உடல்களும் ஓர் உடலாகவும் 6 திருமுகங்களாகவும் மாறி நமக்கு காட்சியளிக்கிறது. அப்படி காட்சி அளித்த தினம்தான் வைகாசி விசாக திருநாள். அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் காலை நேரத்துல நெய் விளக்கேற்றி வீட்டில் பூஜை அறையில் நெய் விளக்கேற்றி விரதத்தை ஆரம்பிக்கணும். ஒரு டம்ளர் பாலில் நாட்டு சக்கரை கலந்து வச்சு நெய்வேத்தியமா படைச்சு விரதத்தை தொடங்கணும். அன்றைய தினம் முழுவதுமே உபவாசம் இருக்கணும். நம்ம மாலை நேரத்துல விரதம் முடிக்கணும். அப்படி விரதம் முடிக்கும் போது நம்ம வீட்டுல நெய்வேத்தியமா சர்க்கரை பொங்கல், பாசிப்பருப்பு பாயாசம், தேன் திணை கலந்து வைக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு பண்ணலாம். விரதம் இருக்க முடியாதவங்க அன்றைய தினம் காலையில பால் நெய்வேத்தியம் படைச்சிட்டு மாலை நேரத்துல படையல் போட்டு நம்ம பூஜை பண்ணலாம். நம்ம விரதம் இருக்காதவங்க அந்த மாதிரி பண்ணிக்கணும். அத்தகைய வைகாசி விசாகம் ஜூன் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நமக்கு வருது.
விசாக நட்சத்திரம் தொடங்குற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 2ஆம் தேதி அதிகாலை 6:53க்கு நமக்கு தொடங்குது. அதே மாதிரி விசாக நட்சத்திரம் முடிகிற நாள் பார்த்தோம் அப்படின்னா ஜூன் 3 காலை 6:16க்கு நமக்கு முடியுது. நம்ம விரத நேரமும் பார்த்தீங்க அப்படின்னா காலையில நமக்கு விரதத்தை தொடங்கிடலாம். ஆனால் மாலை நேரம் விரதம் முடிக்கிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜூன் காலை வரை இருக்கிறதுனால மாலை நேரத்தில் விரதம் எப்போ விடணும் அப்படின்னா 5:20க்கு நெய்வேத்தியம் படைச்சிட்டு பூஜை அறையில விளக்கேற்றிட்டு நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். இப்போ முழு நேரம் விரதம் இடாதவங்க சில பேருக்கு சில பழக்கம் இருக்கும். பகலில் ஒரு நேரம் மட்டும் விரதம், அதாவது ஒரு நேரம் சாப்பிடாம இருந்துட்டு பிற்பகலில் விரதம் விடுற பழக்கம் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க சில நேரங்களை தவிர்த்துருங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா ராகு காலம், யமகண்டம் அந்த நேரத்தில் பூஜையோ படையலோ விரதம் விடுறதோ பண்ணக்கூடாது. நம்ம அந்த ராகு கால நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 10:31லேருந்து 12:06 வரைக்கும் இருக்கு. யமகண்டம் பார்த்தீங்க அப்படின்னா பிற்பகல் 3:17 தொடங்கி 4:53 வரைக்கும் இருக்கு. அதனால நம்ம விரதம் விடுறவங்க 5 மணிக்கு மேலே நம்ம விரதம் விடுறது ரொம்ப நல்லது. அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு நமக்கு 1/2 லிட்டர் பால் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணுறது அவ்வளோ சிறப்பு நமக்கு. அப்படி பண்ணுறதுனால நமக்கு செல்வ செழிப்பும் சீரும் சிறப்பும் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கை எப்போதும் வளமாக இருக்கும். அன்றைய தினம் நம்ம தானம் வழங்குறது மிக சிறப்பு. மோர், குடை, செருப்பு இந்த மாதிரி தானம் வழங்குறதுனால கோடை காலம்ங்கிறதுனால இதெல்லாம் தானமாக கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் கொடுக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.